அகல்யா கிட்ட சொல்லுவேன், அவ பண்றது எதுவுமே எனக்கு பிடிக்கல. எல்லாமே பிரச்சனை தாண்டா. அவ வந்ததுக்கு அப்புறம் எது ஒழுங்கா நடக்குது? எதுக்கு எடுத்தாலும் என்ன மட்டும் பொறுமையா இருன்னு சொல்லி அடக்கிடு. உன் பொண்டாட்டி எதுவுமே சொல்லாத.
சிவா,
பா, ஒரு வழியா அந்த பிக்சர் கிடைச்சத. ஆனா ஒண்ணு, நான் அந்த மாதிரி போய் சொல்லணும்னு வச்சுக்கோ, பாட்டி கடைசி வரைக்கும் கொடுத்துருக்க கொடுத்துருக்காது.
ஆனாலும் நீ சொன்ன போய் ரொம்ப ஓவர் தெரியுமா? பாவம் அந்த பையன் அப்படியே ஆடியே போயிட்டான். சரிடா, குட் நைட், நான் போய் தூங்க போறேன்.
ஏய் ஏன் போற, இன்னும் கொஞ்ச நேரம் பேசிக்கலாம்.
நோ சிவா, லேட் ஆயிடுச்சு, காலையில பாப்போம். Okay, good night.
என்ன ஆகலையா அது?
Good night.
ஏய் காலைல சீக்கிரம் வா, நிறைய வேலை இருக்கு. ஓகே?
ஆ, இன்னும் தூங்கல? ம், பிளாக் புக்னு ஒரு புக் இருக்குல்ல, அதுல ஒரு பிக்சரை பார்த்தோம். ரொம்ப நல்லா இருக்கு தெரியுமா? ஹோர்டிங்ஸ் பண்றதுக்காக அந்த பிக்சர் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு சொல்லி சிவா அதை கேட்டான். அந்த பிக்சரை ஜெராக்ஸ் பண்ணி வாங்குறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுச்சு. சிவா அந்த லைப்ரரி பையன் கிட்ட என்ன பொய் சொன்னான் தெரியுமா? அவன் சன் டிவி ரிப்போர்ட்டர்னே சொல்லிட்டான். அதோட நின்னானா, நம்பலனா நீ என்னோட ஐடியா பாக்குறியான்னு சொல்லி அவன் என்னதை காட்டினா தெரியுமா? அவனோட காலேஜ் ஐடியா. இதெல்லாம் பார்த்து பயந்து எனக்கு எந்த ஐடியாவும் வேண்டாம், நீங்க எவ்வளவு ஜெராக்ஸ் வேணாலும் எடுத்துங்கன்னு சொல்லிட்டான். ஐயோ கடவுளே, நீங்க அந்த ஃபைல பாருங்க.
எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
Good, very nice.
Mount ரோட்ல இந்த படத்தை டிசைன் பண்ணி பெரிய ஹார்டிங் வச்சா நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்கும்ல?
ம், நிச்சயமா நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்கும்.
ம், எனக்கு என்னமோ இந்த ஆட் மூலமா சிவாக்கு ஒரு பெரிய எதிர்காலம் இருக்கும்னு தோணுது. அது மட்டும் இல்ல, நம்ம ஏஜென்சி எடுத்திருக்கிற எனர்ஜி பிஸ்கெட்ஸ்க்கு அவங்க பிசினஸ் கடகடன்னு மூவ் ஆகும்ல. அது மட்டும் இல்லாம சிவா இதுக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டான் தெரியுமா? இதுக்காக நாங்க எவ்வளவு அலைஞ்சோம். அவ்வளவு அலைஞ்சது கூட பெருசா தெரியல. இந்த ஜெராக்ஸ் எடுக்கிறதுக்கு எவ்வளவு கஷ்டப்படும் தெரியுமா? போதும் போதும்னு ஆயிடுச்சு. எனக்கும் சிவாவுக்கும் எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? அவன் ரொம்ப கஷ்டப்படுறான். ஆனா அதுக்கான பலன்லாம் கண்டிப்பா அவன் அனுபவிப்பான். இல்ல கதிர்?
என்னம்மா இன்னும் தூங்கலையா?
ஏன் லேட்டு?
ஆ, நான் இன்னைக்கு ஆஃபீஸ்ல இருந்து சீக்கிரமாவே வந்துட்டேனே.
நான் அதை கேட்கல. மேல வர சொல்லி உங்களை எவ்வளவு நேரம் ஆச்சு?
ஓ அதுவா, நம்ம மனோவுக்கு கூட்டல் கணக்குல சின்ன குழப்பம், அதை அவனுக்கு சொல்லி கொடுத்துருந்தேன். நாளைக்கு அவனுக்கு கணக்கு டெஸ்ட்.
ம், சம்பந்தமே இல்லாம பேசாதீங்க.
இல்லையே, நாளைக்கு அவனுக்கு கணக்கு டெஸ்ட் தான். நீ வேணா மனோவை கூப்பிட்டு கேட்டு பாரு.
ஓ, அதனால கணக்கு பண்ணிட்டு இருந்தீங்களோ?
கணக்கு பண்றதா? என்னம்மா சொல்ற, எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
எப்படி எல்லாம் நடிக்கிறீங்க. சரி, நான் நேரடியாவே கேக்குறேன், அவளுக்கு எதுக்கு வேலை வாங்கி கொடுத்தீங்க?
ஆ ஓ, நான் வேலை வாங்கி தரலம்மா, அவ புருஷன் வேலை அவளுக்கு கொடுத்தாங்க, அவ்வளவுதான்.
இல்ல, உங்க ஆபீஸ்லயே அவ இருக்கணும் தான் நீங்க வேலை வாங்கி கொடுத்தீங்க.
என்ன காயத்ரி, நான் இவ்வளவு தெளிவா உங்ககிட்ட ஓப்பனா பேசிக்கிட்டு இருக்கேன், நீ என்ன போய் சந்தேகப்படுறிய?
அவ வந்ததுல இருந்தே உங்க நடவடிக்கை சுத்தமா சரியில்லைங்க.
ம், உனக்கு சொன்னா புரியாது. சரி நீ சொல்லு, அதுபடி மாத்திக்கிறேன்.
அவளை வேற பிரான்ச்சுக்கு மாத்துங்க.
என்ன நீ விளையாடுறியா? அவ இப்பதான் ஜாயின் பண்ணிருக்கா. லீவ் எடுக்கணும்னா கூட குறைஞ்சபட்சம் ஆறு மாசமாவது சர்வீஸ் பண்ணிருக்கணும்.
எனக்கு அதெல்லாம் தேவையில்லாத விஷயங்க, உடனே மாத்துங்க.
என்னம்மா அதெல்லாம் முடியாதும்மா, குறைஞ்சது ஒரு வருஷமாவது ஆகணும்.
போய் தானே சொல்றீங்க நீங்க.
இதுக்கு போய் நான் ஏன் பொய் சொல்ல போறேன்? வேணும்னா அவ அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொண்டு வந்து கொடுக்குறேன், நீயே பாரு.
எனக்கு அதெல்லாம் வேணாங்க. ஆமா, உங்க பேங்க் மேலிடத்துல உங்களுக்கு நல்ல செல்வாக்கு தானே?
ஓ நல்ல பேரு, என் பேர்ல எந்த ரிமார்க்கும் கிடையாது, பக்கா ஜென்டில்மேன்.
அப்போ நீங்க சொன்னா அவங்க கேட்பாங்கல்ல?
ஓ கேட்பாங்களே.
அப்போ டிரான்ஸ்பர் வாங்குறதுக்கு உடனடியா ஏற்பாடு பண்ணுங்க.
என்ன காயத்ரி சுத்தி சுத்தி டிரான்ஸ்பருக்கே வர, அது முடியாதுமா.
நான் சொன்னது அவளுக்கு இல்லைங்க, உங்களுக்கு சொன்ன. உடனே வேற பிரான்ச்சுக்கு டிரான்ஸ்பர் வாங்குங்க.
எனக்கு டிரான்ஸ்பரா? ஐயோ காயத்ரி, அது எப்படிமா உடனே முடியும்? அதெல்லாம் பொறுமையா பாத்துக்கலாம். நீ ஏதோ குழப்பத்துல இருக்க, மனசு போட்டு கெடுத்துக்காதம்மா.
ம், இதையும் பொறுமையா பாத்துக்கலாம். கிளம்புங்க
காயத்ரி நான் சொல்றது கேளுமா ப்ளீஸ்.
கிளம்புங்க கிளம்புங்க.
காயத்ரி என்னம்மா இது?
ம், கிளம்புங்க. இந்தாங்க, நீங்க வெளியில படுத்தாதான் உங்களுக்கு தெரியும்.
காயத்ரி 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 நான் சொல்றது கேளுமா ப்ளீஸ்.
போங்க, வெளியில படுங்க படுங்க.
காயத்ரி சொன்னா கேளுமா, கதவை தரமா ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ். காயத்ரி.
என்ன கதிர் இங்கே வந்து நின்றுட்டு இருக்க? உன்னை நான் கீழெல்லாம் தேடிக்கிட்டு இருக்கேன்.
என்னப்பா, என்ன விஷயம்?
ஒன்றும் இல்லை, சும்மா தான் தேடினேன். ஆமாம், காபி சாப்பிட்டியா?
ஆ சாப்பிட்டேன்ப்பா, இப்போ தான் சாப்பிட்டேன்.
நைட்டு ரொம்ப லேட்டாக தூங்குனியோ?
இல்லையே, சீக்கிரம் படுத்துட்டேன்.
நடந்ததெல்லாம் கேள்விப்பட்டேன். அகல்யாவை ரொம்ப திட்டிட்டியோ?
இல்லையே, ஏன்பா கேட்குறீங்க?
சும்மா தான் கேட்டேன்ப்பா. நடந்தது எதையும் மனசில் வச்சுக்காத. உங்கள் அம்மாவை பற்றி உனக்கு தெரியாதா? அவள் எப்பவுமே இப்படித்தான், ஏதாவது ஒன்று கிடக்கு ஒன்று பேசிக்கிட்டே இருப்பா.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, அப்போவே நான் அது எல்லாத்தையும் மறந்துட்டேன்.
நீ தப்பாக எடுத்துக்க மாட்டேங்கிறது எனக்கு நல்லா தெரியும். இருந்தாலும் பொண்டாட்டியை திட்டினா எல்லாருக்கும் கோபம் வரத்தானே செய்யும். பெண்கள் வேகமாக டென்ஷன் ஆயிடுவாங்க. இதில் நாம தலையிட்டு எதையும் பேசாமல் அமைதிப்படுத்தினா மட்டும் போதும். நீ அதைத்தான் செஞ்சிருக்க. உனக்குள்ள இருக்கிற இந்த பக்குவம் என் மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா. ஆமா கதிர், எனக்கு ஐம்பது வயசுல வந்த இந்த பக்குவம் உனக்கு இருபத்தெட்டு வயசுலயே வந்திருக்கு.
என்னப்பா நீங்கள் பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசிக்கிட்டு, இதெல்லாம் நீங்கள் சொல்லணுமா என்ன?
பேச வேண்டாம் தான் நினைச்சேன். ஆனா உங்க அம்மா ராத்திரி ரொம்ப கோவப்பட்டா. எடுத்து சொன்னா அவ புரிஞ்சுக்கவே இல்லை. வயசும் அனுபவமும் அப்படி. அவளை குறை சொல்றதோ திட்டுறதோ அவ்வளோ சரியில்லை. அவளை நாமளா புரிஞ்சுக்கிட்டா தான் உண்டு.
நிச்சயமாப்பா, எனக்கு இதெல்லாம் புரியுது.
என்னமோ கதிர், நீ மட்டும் டிஸ்டர்ப் ஆயிடக்கூடாது. அப்படி ஆயிட்டா நம்ம வீட்டு சந்தோஷம் மொத்தமும் கெட்டு போயிடும். இந்த வீடு எனக்கு அப்புறம் இல்லை இல்லை இப்பவே உன்னை நம்பித்தான் இருக்கு. எந்த பிரச்சனை வந்தாலும் அதை நீ தான் நிதானமா பார்த்து தீர்த்து வைக்கணும்.
உங்க நம்பிக்கை நிச்சயமா வீண் போகாதுப்பா.
பொண்ணுங்க எப்பவுமே இப்படித்தான், ஈகோக்குள்ள மாட்டிக்கிட்டு அவஸ்தைப்படுவாங்க. அதுக்காக தேவையில்லாம சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் என்னைக்குமே சரியாகாது, இப்படியே இருந்துக்கிட்டு தான் இருக்கும்.
பா ப்ளீஸ், நீங்க இப்படி வருத்தப்பட்டு பேசுற அளவுக்கு எதுவுமே நடக்கலப்பா.
இல்லப்பா, நைட்டே உன்னை கூப்பிட்டு இதெல்லாம் பேசணும்னு தான் நினைச்சேன். ஆனா அது சரியா இருக்காதுன்னு நினைச்சு தான் விட்டுட்டேன்.
எனக்கு புரியுதுப்பா. இது பாருங்க, நீங்க எதையும் நினைச்சு வருத்தப்படாதீங்க, போதுமா?
இல்லப்பா, இது பேசாம தீராது. நீ தப்பா நினைச்சுக்க மாட்டேன்னு தான் இதை கேட்டேன். இருந்தாலும் ஒரு சின்ன தயக்கம். அதை இப்போ உங்கள்கிட்ட பேசுனதும் எல்லாம் சரியாயிடுச்சு.
அது சரிப்பா, நான் கிளம்புறேன்.
ஆ.
Ahalya, நான் கிளம்புறேன்.
ஒரு நிமிஷம் வந்துட்டேன்.
அண்ணா, ஆச்சரியமா இருக்கு, இவ்வளவு லேட்டா கிளம்புற, அதுவும் டென்ஷனே இல்லாம கிளம்புற.
அது ஒண்ணும் இல்லடா, காலையில அகல்யாவோட கோயிலுக்கு போனேன்ல, அப்படி ஆஃபீஸை டச் பண்ணிட்டு வந்துட்டேன்.
அதான பார்த்தேன். இல்லன்னா நீயாவது பதறாம இருக்கிறதாவது.
ஏய்
என்னங்க காஃபி கூட குடிக்காம கிளம்புன அப்படி?
அவன் தான் கிளம்புறேங்கிறான்ல, கொடு அந்த கன்றாவி காப்பியை நான் குடிச்சு எங்க அண்ணனை காப்பாத்துறேன்.
சும்மா இரு, நான் உன்கிட்ட ஒன்னும் பேசல, தலையில கொட்டிடுவேன்.
ஐயோ அம்மா தாயே, நீ செஞ்சாலும் செய்.
என்னங்க பாத்து.
டேய் சிவா, காலையிலேயே உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைச்சேன்.
என்ன
நீ அந்த அட்வர்டைஸ்மெண்ட் ஃபைனல் கொடுத்தல, பார்த்தேன்டா.
சொல்லு? ஆ,
கிரியேட்டிவ் சைட் சூப்பரா இருக்கு.
ரொம்ப புகழாத, எல்லாத்தையும் நானே பண்ணல, பாதிக்கு பாதி அகல்யா பண்ணதான்.
ம்,
ஐயோ, ம் சும்மா சொல்றான். எல்லா வேலையும் அவன் தான் பண்ணான். நான் சும்மா அப்பப்ப வந்து நல்லா இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு போவேன்.
ஐயோ
இது பாரு, எது எப்படியோ கான்செப்ட் ரொம்ப நல்லா வந்திருக்கு.
ஐயே
நான் உடனே பிஸ்கெட் கம்பெனி எம்டி கிட்ட சொல்லி அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு பிளான் பண்ண போறேன். ஆனா ஒரு சின்ன சிக்கல். ஹே, பயப்படாதீங்க. நான் போய் இந்த கான்செப்டை சொன்னா சரியா வராதுன்னு தோணுது. நான் போய் இந்த கான்செப்டை விளக்கி சொல்லி அது உங்களுக்கு புரியாம போச்சுன்னா? அதனால சிவா, நீ என் கூட பாம்பேக்கு வர.
தாராளமா, எப்ப போலான்னு சொல்லு.
அது இன்னைக்கே போலாம், ஈவினிங் ஃப்ளைட்.
ஏ ஓகே, ஏ அகல்யா நீ வா, மூணு பேரும் போலாம்.
டேய், மூணு பேர் போனா போற காரியம் உருப்படாதுடா.
ஏ நான்
என்னது ஏமா, நீ எந்த காலத்துல இருக்கிற? இன்னுமா இந்த மூட நம்பிக்கையெல்லாம் நினைச்சிட்டு இருக்கிற? அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது, நீ வாயை மூட்டுரு. ஏ நீ போய் கிளம்பு.
இல்ல சிவா, நீயும் இவரும் போயிட்டு வாங்க. நான் எதுக்கு, வேண்டாம்.
என்ன அகல்யா சொல்ற?
ஆமாண்டா, எனக்கு கூட அகல்யா சொல்றதுதான் சரின்னு தோணுது.
ஏ என்னன்னா நீ இந்த மாதிரி பேசுற? இங்க பாரு, அகல்யா நம்ம கூட வர்றதுனால உனக்கு ஏதாவது ப்ராப்ளமா? சொல்லு
அது
சொல்லு.
இல்ல எனக்கு தான் ப்ராப்ளம். நான் பாட்டுக்கு உங்க ரெண்டு பேர் கூட கிளம்பி வந்துட்டா அப்புறம் வீட்டு வேலையெல்லாம் யார் பாக்குறது? நான் வரல, நீங்க போயிட்டு வாங்க.
என்ன பெரிய வீட்டு வேலை? இங்க பாரு, நான் சொல்
டேய், நாம ரெண்டு பேரும் பாம்பே கிளம்புறோம். நீ ரெடி ஆயிட்டு சீக்கிரம் ஆஃபீஸ் வா.
அண்ணா இங்க பாரு, ஏய் இங்க பாரு, நான் பாட்டுக்கு பேச இருக்கேன், நீ பாட்டுக்கு போனீங்கன்னா என்ன அர்த்தம்?
ஓ
சொல்றதை கேளுன்னு அர்த்தம்.
ஏய், மூஞ்ச தூக்கிட்டு இருக்காம போய் கிளம்பு போ.
அண்ணா ஐயா நான் போல போ.
இந்த பாரு, முக்கியமான விஷயம், விளையாடாத, கிளம்புடா.
ஏ போங்கறல, நீ வந்தா தான் போவேன், எல்லாம் போக மாட்டேன்.
நீ கிளம்பு போ, நான் சொல்றேன், நீ கிளம்பு.
செல்லா
இது வந்துட்டேன் மாமா.
செல்லா
வரேன் மாமா.
செல்லா,
அடடடடட, என்ன மாமா என் பேரை ஏலம் போட்டுட்டே இருக்க?
என்ன செல்லம் அப்படியே நின்னுட்ட? வீட்டுக்கு வந்த பிள்ளைய வான்னு கூப்பிடு.
யாரு மாமா இது புதுசா இருக்கு?
வாமா உள்ளவா.
யாரு மாமா?
நீயே கேளு.
யாருமா நீ? உன்னதான் யாருன்னு கேக்குறல்ல,
மிரட்டாதம்மா, பயந்துற போகுது.
நீ ஏதா பேசிட்டு இருப்பியா? இது பேசாதா?
ஒரு ரெண்டு கேள்வி கேட்டுட்டு பதில் சொல்லணும்னா உனக்கு இவ்வளவு கோவம் வருதே. காலையில இருந்து நூறு கிலோமீட்டர் இந்த பிள்ளையும் வச்சுக்கிட்டே சுத்தி இருக்கேன். எங்க போகணும்னு கேட்டா பதிலே சொல்ல மாட்டேங்குது.
ஐயையோ, ஊமையா?
அட நீ வேற, ஆமா இல்ல தெரியாது இது மட்டும் தான் சொல்லுது, அதுக்கப்புறம் எதுவும் சொல்ல மாட்டேங்குது. காலையில இருந்து சுத்துனதுல அது யாரையே தேடி வந்திருக்கு, ஆனா அட்ரஸை தொலைச்சிருச்சுங்கிறது மட்டும் தெரியுது, வேற ஒன்னும் புரிய மாட்டேங்குது.
அப்புறம்
அப்புறம் என்ன, இது வரைக்கும் ஊர் பூரா சுத்தியாச்சு, அங்க இங்க பல வீடுகள்ல விசாரிச்சாச்சு, எந்த விவரமும் தெரியல. இருட்டுற நேரமாயி போச்சு, வயசு புள்ள வேற, விட்டுட்டு வர மனசுல, அதான் வீட்டுக்கு கூட்டு வந்துட்டேன்.
நல்ல காரியம் செஞ்ச மாமா.
நீ என்ன சொல்வியோ ஏது சொல்வியோன்னு தான் அப்படியே வாசல்லையே நின்னுகிட்டு இருந்தேன்.
நீ விட்டுட்டு வந்திருந்தாதான் நான் உன்னை திட்டிருப்பேன். பாவம், யார் பெத்த பொண்ணோ. உன் பேர் என்னம்மா?